This is my sweet lifestyle. ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் Soap பேஸை வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன் வீட்டிலையே. அது பார்த்திங்கன்னா வந்து நான் பல வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி தான் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ரொம்ப லிக்யூடு சேர்க்கக்கூடாது போல், நான் கொஞ்சம் லிக்யூடு அதிகமாக சேர்த்துட்டேன். அதாவது அந்த தண்ணி கரை அந்த இலையெல்லாம் அரைச்சி போடும்போது தண்ணி சேர்த்து அரைச்சிட்டேன். தண்ணி சேர்க்காம அரைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் போல். இது என்ன பண்ணிட்டேன், அரைச்சிட்டு இதில் வேறு கத்தாழை அந்த ஜூஸ் வேறு ஊற்றி நம்ம அரைச்சனால வந்து கொஞ்சம் லிக்யூடாக ஆகிடுச்சி. அதுலேயும் பாதி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் திக்காக தான் வந்து கலந்த மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆகிடுச்சின்னா அது வந்து லூஸான மாரி ஆகிடுச்சி. நம்ம சோப்புன்னு நல்லா டைட்டாக இருக்கணும்ல, டைட்டாக இல்லாமல் வந்து கொஞ்சம் லூஸான மாதிரி இருந்துச்சு. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா மேலே வந்து ஃபங்கஸ் வந்த மாதிரி ஆகிடுச்சி. இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தப்போ வந்து மறுபடியும் Soap பார் வாங்கி செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தேன். பட் நம்ம வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணுறனால வந்து நம்ம எந்த எசன்ஸ் கலந்தாலுமே வந்து அந்த அளவுக்கு வந்து ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கல. சரி ஓகே, பியூர் சோப்பில் வந்து நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பியூர் சோப்பு ஒன்று வாங்கி ஆல்ரெடி பாதியில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது பர்ஃபெக்டாக வந்தனால வந்து அடுத்த பேஸை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த ஆஃபை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சோப்பு வந்து நான் கட் பண்ணி க்யூப் க்யூபாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த க்யூப் க்யூபாக எடுத்ததுக்கப்புறம் பியூர் சோப்பையும் அதேமாரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பியூர் சோப்பில் வந்து நல்ல வாசம் இருந்துச்சு. நம்ம சோப்பு ரெடி பண்ணப்போ நல்ல ஸ்மெல்லு இருந்துச்சு. அதேமாதிரி வந்து கொஞ்சம் நுர வந்துச்சு. அதனால வந்து ஓகே இதிலே வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம் தான் இந்த வாட்டியுமே இதிலேயே நான் ரெடி பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்துருந்துச்சு இந்த பியூர் சோப்பு. நம்ம வந்து வெளியில் இது வாங்குறதுக்கு பதில் பியூர் சோப்பே போட்டு பண்ணியிருக்கலாமா என்னன்னு தெரியல. நல்லா வாசனமாகவும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வாட்டி பண்ணால் தான் அந்தமாரி தப்பு வரும் அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி பண்ணிட்டேன். பண்ணி நல்லா தான் வந்துருந்துச்சு. அடுத்த வாட்டி பண்ணும்போது தான் மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருந்த மாதிரி ஆகிட்டு. இருந்தாலும் வந்து ஹோம்மேடாக வந்து நம்ம சோப் செஞ்சு அதை நம்ம போட்டுக்கிறதுக்கு நல்லது தான். என்ன தான் கெமிக்கல் வாங்கி அதை இது பண்ணுறத விட நம்ம வந்து ஹோம்மேடாக வந்து சோப்பு செஞ்சு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது தான். நான் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணி பழைய சோப்பையும் வந்து நான் போட்டுக்கிட்டேன். புது ஏன்னா பியூர் சோப்பையும் வந்து நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இது பியூர் சோப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட்டியான மாரி, அதாவது நம்ம சோப்பு நார்மல் சோப்பு எப்படி இருக்குமோ நல்லா ரஃப்பாக இருக்குமோ அதே மாதிரியே வந்துருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. இது நல்லா வந்து மெல்ட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு மெல்ட் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சு வர கொதிச்சு வர அதை மாரி வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம என்னென்ன எசன்ஸ் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் இ கேப்சூல்ஸ் வரைக்கும் சேர்த்துருக்கோம். கொஞ்சோண்டு வந்து ஆயில் வரைக்குமே சேர்த்துருந்தேன். இந்த அளவுக்கு வந்து போன வாட்டி இந்த கன்சிஸ்டன்சி வரவே இல்லை.
கொஞ்சம் லிக்யூடாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கணும். ஒரு கட்டி கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஆயிலு எல்லாமே சேர்த்துருக்கனால வந்து நான் இதில் எந்த ஒரு லிக்யூடுமே சேர்க்கல. பியூர் சோப்பு மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கேன். இது எப்படின்னு தெரியல, கிட்டத்தட்ட 1 kg சோப்பில் அந்த சோப் பார் வாங்கி மீஷோவில் அதில் தான் வந்து இந்த சோப்பு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பட் அதிலலாம் டைட்டாகாத அந்த கெட்டியாக பதம் வந்து இந்த அரை பியூர் சோப் போட்டு எப்படி டைட்டானதுன்னு எனக்கே தெரியல. இந்த அளவுக்கு வந்து உருக்கி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து மோல்டில் வந்து ஆல்ரெடி எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், அதில் ஊற்றிக்கலாம். சோப் லிக்யூடு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம ஊற்றி மோல்டில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மோல்டில் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வெளியில் ஒரு 8 ஹவர்ஸ் இல்லை 5 ஹவர்ஸ் வச்சாலே வந்து நல்ல சோப்பு ரெடியாகி வந்துடுது. சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பார் நீங்கள் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மீஷோவில் வந்து போட்டிங்கன்னா சோப்பு அந்த பார் விற்கும். அதை நீங்கள் வாங்கி நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு ஊற்றிட்டு இதை வந்து ஒரு வெளியில தான் வச்சு எடுத்தேன், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கலை. நான் சோப்பு அந்த லிக்யூடு ஊற்றிக்கிட்டு இருக்கும் போதே வந்து அந்த பாத்திரத்தில் வந்து நல்லாவே வந்து அந்த சோப்பு வந்து ஒட்டிடுச்சு. நல்லா அந்த ப்ரெஷ்ஷு, சிலிக்கான் ப்ரெஷ் ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு நல்லா எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து அது வந்துருந்துச்சு. இந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. ஆல்ரெடி வந்து நான் சோப்பு ரெடி பண்ணியே வச்சுருந்தேன். அதையும் நான் எடுத்து பார்த்தா நல்லாவே வந்துருந்துச்சு. இதுவுமே வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. அது எப்படின்னே தெரியல. நம்ம வந்து அவ்வளோ 1 kg கிட்ட போட்டு வந்து அந்த லூஸ்னஸ் இருந்துச்சு. பட் அந்த வந்து இந்த ஒரு சோப்பில் வந்து நல்லாவே கிரிப்னஸ் கிடச்சிச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நான் நல்லா அழுத்தமாக வந்து அழுத்துறேன். அந்த அளவுக்கு வந்து நல்லாவே டைட் ஆகிடுச்சு. சூப்பராகவே வந்துருந்துச்சு இந்த சோப்பு. இந்த சோப்பு வந்து ஒரு 1 மந்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உடனேவும் யூஸ் பண்ணலாம். 1 மந்த்து வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு வந்துருந்துச்சு. நான் ஆல்ரெடி வந்து நான் இந்த சோப்பு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது நல்லாவே இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து நான் 8 சோப்பு கிட்ட ரெடி பண்ணியிருந்தேன். இது நல்லாவே நல்லா க்ரிப்பாகவும் இருக்குது, நல்லாவே இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் சோப் பண்ணும்போது வந்து நான் அதை வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு டப்பாவில் போட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனே கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.